வணக்கம் தோழா. இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மரபு தொடர்களில் முதல் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது மரபு தொடர்கள் இரண்டாவது வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈடு கட்டுதல். ஈடு கட்டுதல்னா ஒரு பொருளுக்கு ஒரு ஈடா, ஒரு பிணையாக ஒரு பொருளை கொடுக்கறது, அதான் பிணை கொடுத்தல். ஈடு கட்டுதல் என்பது பிணை கொடுத்தல். ஈட்டுக்கு ஈடு, அதாவது ஒரு ஈட்டுக்கு ஈடு அப்படின்னா சரிக்கு சரி, இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். ஈடேற்றுதல். ஈடேற்றுதல்னா உய்வடைதல் அப்படி போட்டிருக்காங்க. ஓகே, ஈடேற்றுதல் அப்படின்னா உய்வடைதல். ஈரெட்டு, இந்த தடவை குரூப் ஃபோரில் கேட்டிருக்க கொஸ்டின். ஈரெட்டு அப்படின்றது
உறுதியின்மை அப்படின்றது குறிக்குது. அதாவது நம்ம டிஜிட்டல் வாட்ச் பார்த்துருப்போம்ல, அதில் டிஜிட்டல் எண்கள் எல்லாமே எப்படி இருக்கும்னா எட்டு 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 எட்டுன்னு தான் இருக்கும். அது என்ன என்ன வேணால் மாறும். ஓகேவா? ஏழு கோடுகள் இருக்கும். அந்த ஏழு கோடுகள் என்ன நம்பராக மாறும். ஆனால் மோஸ்ட்லி எட்டுன்ற எண்ணு தான் அதில் பதிஞ்சிருக்கும். அந்த எட்டு தான் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு ஜீரோ வரைக்கும் எல்லா நம்பராக மாறும். அதனால் அந்த இது உறுதி இல்லாமல் இருக்குது. ஓகேவா? அந்த மாதிரி ஆகுச்சு. அதான்
ஈவிரக்கம். ஈவிரக்கம் அப்படின்னா மனக்கசிவு. ஈவிரக்கம் அப்படின்றது மனக்கசிவு அப்படின்றது குறிக்குது. உச்சி குளிர்தல் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும், மகிழ்வடைதல். உச்சி கொட்டுதல் அப்படின்னா ஏதாவது வெறுப்போக்கு குறி காட்டுறது, ஒரு வெறுப்பான ஒரு விஷயத்துக்காக வெளிப்படுத்துறது தான் உச்சி கொட்டுறதுன்ற பண்றது. இது எல்லாத்துக்கும் தெரியும், கிராமப்புறங்கள்லாம் தெரிஞ்சிருக்கும். உச்சி கொட்டுதல் அப்படின்றது வெறுப்பு குறி காட்டுதல். உடம் பிடித்தல். உடம்பெடுத்தல் அப்படின்னா பிறத்தல், செயலுடையனாதல். ஓகே, அடுத்து பார்த்துருவோம். உடன் கையில். உடன் கையில் அப்படின்னா உடனே. உடன் கையில் அப்படின்றது உடனேன்றது குறிக்கும். உடன் கையில் உடனே. உடன் போக்கு. உடன் போக்கு அப்படின்றது பெற்றோர் இல்லாமல் தலைவனும் தலைவியும் செல்கை. அதாவது உடன் போக்கு அப்படின்றது தனி குடித்தனம் போறவங்க அதை சொல்றாங்க. பெற்றோர் இல்லாமல் தலைவன் தலைவி மட்டும் செல்கை, தனியா போய் வாழ்றது, அதான் உடன் போக்கு அப்படின்னு சொல்றாங்க. உடனுக்குடன் அப்படின்னா அப்போதைக்கு அப்போதைக்கு, அதாவது டக்குன்னு அந்த செகண்ட்லேயே பண்றது, அதான் உடனுக்குடன், அப்போதைக்கு அப்போதை. உடன் ஒத்தவன். உடன் ஒத்தவன்னா சமமானவன். உடும்பு நாக்கன். அதாவது உடும்பு நாக்கன்னா வஞ்சகன். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம என்ன நினைப்போம், உடும்பு நாக்கில் ஏதாவது ஒன்று பிடிச்சிருச்சுன்னா அதை விடாது, அந்த மாதிரி ஏதாவது நினைப்போம். ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்கு, இல்லை வலிமையாக பிடிச்சிருக்கு தான் நினச்சிக்கோம். ஆனால் உடும்பு நாக்கன் அப்படின்னா ஒரு வஞ்சகன் அப்படின்றத குறிக்குது. உடு மாற்றம். உடு மாற்றம் அப்படின்னா உடை மாற்றுறது அல்லது நடை பாவனையும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறது. அதான் உடை மாற்றுகை, நடை பாவனை, அதுதான் உடு மாற்று அப்படின்றது குறிக்குது. உடைப்பீர் போடுதல். உடைப்பீர் போடுதல் அப்படின்றது அகல தள்ளுதல். ஓகே. உடைப்பெடுத்தல். உடைப்பெடுத்தல் அப்படின்னா வெள்ளந்தார் கரை அழிதல். வெள்ளந்தார் கரை அழிதல் அப்படின்னு போட்டிருக்காங்க. உடைப்பெடுத்தல் அப்படின்னா வெள்ளம் வந்துச்சுன்னா கரையெல்லாம் உடச்சிட்டு போயிடும், அதெல்லாம் கரை அழிஞ்சிரும், அதுதான் உடைப்பெடுத்தல் அப்படின்னா வெள்ளம் தார் கரை அழிதல். ஓகே.
கரை அழிதல். ஓகே. உட்கிடங்கை. உட்கிடங்கை அப்படின்னா உட்கருத்து. உட்புகுதல் அப்படின்றது உள்ளே செல்லுதல், ஆழ்ந்து கவனித்தல். அது உட்புகுந்தல் அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்துக்கு உள்ள போய் அதை ஆழ்ந்து சிந்திக்கிறது தான் உள்ள போறது. அப்படின்னா அந்த ஒரு புக்கில் ஒரு விஷயம் படிக்கிறோம்னா அந்த விஷயத்துக்குள்ள கற்பனை லெவல்ல போறோம், அதான் உள் செல்லுதல். உட்புகுதல் அப்படின்னா உள்ளே செல்லுதல், ஆழ்ந்து கவனித்தல். உண்டாயிருத்தல். உண்டாயிருத்தல்னா சூழ் கொண்டிருத்தல். உண்டியற் புரட்டு அப்படின்னா பண மோசம். பணம் நெருக்கடி காலத்தை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உண்டியலை புரட்டி தான் ஆகணும். நம்ம வீட்டில் வச்சிருக்க உண்டியல் அதான் அது. உண்டியற் புரட்டு அப்படின்னா பண மோசம். உதப்பி வாயன் அப்படின்னா, உதப்பி வாயன் யாரை சொல்லுவோம்னா எச்சி தெறிக்க தெறிக்க பேசுவான். நான் பேசும்போது எச்சி தெறிக்கும், என்னடா இப்படி பேசுறான் அப்படின்றோம். அதான் உதப்பி வாயன் அப்படின்றது எச்சி தெறிக்க பேசுவான். ஓகே. உதவாக்கட்டை. உதவாக்கட்டைன்னா எல்லாருக்கும் தெரியும், பயனற்ற பயனற்றவன். உதவாக்கட்டை அப்படின்றது பயனற்றவன். உதறுகாலி அப்படின்னா காலை இழுத்து இழுத்து நடப்பவன் தான் உதறுகாலி அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. உப்பில்லா பேச்சு. உப்பில்லா பேச்சுன்னா பயனற்ற உரையாடல், எதுக்குமே சம தேவையே இல்லாத ஒன்று பேசிட்டு இருக்கிறது தான் உப்பில்லா பேச்சு. வயசாயிட்டாலும் நிறைய பேர் அப்படி பேசிட்டு இருப்பாங்க. ஓகே, அடுத்து பார்ப்போமா. உயிர் விடுதல். உயிர் விடுதல் அப்படின்னா
மிக பாடுபடுதல் அல்லது இறத்தல் அப்படின்றது குறிக்கும். அதாவது உயிர் விடுதல் அப்படின்றது இறத்தல் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும், இறந்துருவாங்க அப்படின்றது. உயிரை கொடுத்து உழைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப பாடுபட்டா அப்படின்னு பேசுவாங்க. அதுதான் மிக பாடுபடுதல் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க.
உரித்து வைத்தல் அப்படின்னா வெளிப்படுத்தி வைத்தல். இப்போ வாழைப்பழத்தோலை உரிச்சாதான் உள்ள வாழைப்பழம் வெளில தெரியும், அதை வெளிப்படுத்துறோம். ஓகேவா. நேர் ஒப்பாதல் அப்படின்னா நேர ஒப்பாதான் வைக்கிறது, ஒப்புனா அதுக்கு இணையா வைக்கிறது. ஓகேவா. அதான் நேர் ஒப்பாதல், அதை தான் வெளிப்படுத்துறது. வெளிப்படுத்துறது தான் உரித்து வைத்தல் அப்படின்னு குறிச்சிருக்காங்க. ஓகே. உருக்குலைத்தல். உருக்குலைத்தல்னா முன் உருவம் அழித்தல், மேனி மெலிதல். அதாவது நிறைய பேர் இப்போ ஏதாவது ஒரு காய்ச்சல் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் போயிட்டு வந்துட்டு இப்படி உடம்பு ரொம்ப மெலிஞ்சு போயிடுவாங்க. மெலிந்தன்னா அந்த ஒல்லி ஆயிடுறது, அதான் மேனி மெலிதல். அப்போதைக்கு என்ன இப்படி உருக்குலைஞ்சிட்டியே தம்பி அப்படின்னு சொல்லிப்பாங்க. ஏன்னா அவன் ஆள் அடையாளம் தெரியாம மாறிடும். அதான் முன் உருவம் அழிதல், மேனி மெலிதல், அதான் உருக்குலைத்தல் அப்படி சொல்றாங்க. உருட்டி போடுதல். உருட்டி போடுதல்னா பேச்சால் மருட்டுதல், மருட்டி வெல்லுதல், அழித்து விடுதல். பேச்சாலேயே இப்படி மருட்டி வெல்லுதலாம், அழித்து விடுதலாம். ஓகேவா. எக்கச்சக்கம், எசகு பிசகு. இந்த பிசகுன்ற வார்த்தை கேட்டிருந்து, பிசகு அப்படின்னா தீய அல்லது ஒரு தவறான அந்த மாதிரி குறிக்கிறது. ஓகேவா. இப்போ எசகு எசகு பிசகு, எக்கச்சக்கம் அப்படின்றது தாறுமாறு அப்படின்னு குறிக்கிறாங்க. எக்கச்சக்கம், எசகு பிசகு அப்படின்றது தாறுமாறு அப்படின்றத குறிக்கும்.
எடாத வெடுப்பு. எடாத வெடுப்புனா தகாத செயல், அரிய செயல். ஓகே, தகாத செயல், அரிய செயலை தான் எடா வெடுப்பு அப்படின்னு குறிக்கிறோம். எடுத்த எடுப்பில் அப்படின்னா உடனே. இப்போ எடுத்த எடுப்பில் பண்றீங்க, இப்படி எடுத்த எடுப்பில் பண்றீங்க அப்படி கேட்பான். எடுத்த எடுப்பில் அப்படின்னா உடனே. எடுத்தபடி அப்படின்னா உடனே, முன் ஆயத்தமின்றி. அது மட்டும் பார்த்துக்கோங்க. முன் ஆயத்தமின்றினா ஒரு விஷயத்த டக்குன்னு செய்யறது, ஒரு ஆயத்தம் கூட ஆகாமல் டக்குன்னு, அதுதான் எடுத்தபடி அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்து சொல்லுதல் அப்படின்னா என்னை பற்றி கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க அப்படின்னு நம்ம ஒருத்தர் சொல்லுவோம்ல, அதுதான். சிறப்பித்து சொல்லுதல் அல்லது அறிவு கூறுதல், அதுதான் வந்து எடுத்து சொல்லுதல் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்து போடுதல் அப்படின்னா நீக்குதல், திடுக்கிடச் செய்தல். ஓகேவா? திடுக்கிடச் செய்தல், நீக்குதல், இதை வந்து என்ன சொல்றாங்கன்னா எடுத்து போடுதல் அப்படின்னு குறிக்கிறாங்க. எடுத்தெறிதல். எடுத்தெறிதல்னா அலட்சியம் பண்ணுதல், மதிப்பின்றி நடத்தல். எடுத்து எரிஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு விஷயத்த அலட்சியம் பண்றது, அவங்கள அலட்சியம் பண்றது, அவங்களோட மதிப்பு மதிப்பு இல்லாமல் அவங்கள்ட்ட இருக்கு மதிப்பு. எடுப்பெடுத்தல் அப்படின்றது அரியதை முயலுதல். அரியதை முயலுதல். எடுப்பார் கைபிள்ளை. எடுப்பார் கைபிள்ளை அப்படின்னா யாருக்கும் வசப்படக்கூடியவன், இது எல்லாருக்குமே தெரியும். எடுப்பார் கைபிள்ளை அப்படின்னா ஒரு குழந்தை இருக்குன்னா அந்த குழந்தைய வந்து அவங்க அப்பா அம்மா தூக்கினா மட்டும் அழ மாட்டாங்க சில பேர். மற்றவங்க யார் தூக்குனாலும் அந்த குழந்தை அழுதுரும். ஓகே தானே? ஆனால் சில குழந்தைங்க யார் தூக்குனாலும் அழாதுங்க. அதனால தான் அது எடுப்பார் கைப்பிள்ளை, யார் தூக்குனாலும் அழாது. அப்போதைக்கு அது மாதிரி யாருக்கும் வசப்படக்கூடியவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே. சூது அறியாதவன், அதுவும் பார்த்துக்கணும். எடுப்பார் கைப்பிள்ளைன்னா சூது அறியாதவன், அவங்க என்ன நினைக்கிறாங்க, நமக்கு கெட்டது பண்ண போகிறாங்க, நல்லது பண்ண போகிறாங்க அப்படின்றதெல்லாம் அறியாது. ஓகேவா? எட்டுக்கண் விட்டெறிதல் அப்படின்னா எட்டுக்கண் அப்படின்றது எட்டு திசை அப்படின்றத குறிக்கும். விட்டெறிதல் அப்படின்றதும் சேர்ந்து வந்திருக்கு. எங்கும் தன் அதிகாரம் செல்லுதல். எங்கும் தன் அதிகாரம் செல்லுதல், எத்திசையிலும் தன் அதிகாரம் செல்லுதல், இதுதான் குறிக்குது. எட்டுக்கண் விட்டெறிதல், எங்கும் தன் அதிகாரம் செல்லுதல். எட்டில் பத்தில், அதை வந்து நம்ம எட்டில் பத்தில் அப்படின்னு வச்சுக்கிறோம். எட்டுக்கு அடுத்து பத்துக்கு இடத்துல ஒம்பது காணும். அந்த மாதிரி இடையிடையே, அதை தான் சொல்கிறாங்க. எட்டில் பத்தில் அப்படின்னா இடையிடையே, எட்டு பத்து பன்னெண்டு இந்த மாதிரி போயிட்டு இருக்குல்ல, அப்போனா அது இடையிடையில வந்துகிட்டு இருக்கு. அப்போ எட்டில் பத்தில் அப்படின்றது இடையிடையே. ஓகே. ஏய்ப்பில் வைப்பு. ஏய்ப்பில் வைப்பு அப்படின்னா இளைத்த காலத்தில் உதவுவதற்காக எடுத்து வைக்கும் பொருள். இளைத்த அப்படின்றது என்ன? வறுமையான காலங்கள். அப்போ இளைத்த காலத்தில் உதவுவதற்காக எடுத்து வைக்கும் பொருளை தான் ஏய்ப்பில் வைப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? எழுத்தெண்ணி படித்தல், ஒன்று விடாது படித்தல். ஓகேவா? எழுத்தெண்ணி படித்தல்னா ஒரு பேஜ் படிக்கணும்னா அதுல எந்த எழுத்து எங்கனுக்குள்ள இருக்கு, எத்தனை எழுத்து இருக்கு அப்படின்னு ஒரு அக்னியூட்டா படிக்கிறது. ஓகேவா? எழுத்தெண்ணி படித்தல். இப்போ இந்த இடத்துல இந்த கொஸ்டின், இந்த இடத்துல ஆஹ் மூணாவது பக்கத்துல ரெண்டாவது லைன்ல அப்படி இருக்குன்னு படிப்போம். அதான் எழுத்தெண்ணி படித்தல் அப்படின்னா ஒன்று விடாது படித்தல், தீர்க்கமா படிக்கிறது. ஓகேவா?
எல்லளவும், எல்லளவும் அப்படின்றது சிறிதளவும் அப்படின்றத குறிக்குது. ஓகேவா? ஏக்கன் போக்கன் ஏக்கி போக்கி அப்படின்னா ஒன்றுக்கும் உதவாதவன், ஒன்றுக்கும் உதவாதவன் அல்லது ஒன்றுக்கும் உதவாதவன் பார்த்துக்கோங்க. ஏக்கன் போக்கன் ஏக்கி போக்கி, இந்த ஏக்கி போக்கிலாம் கேட்க வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி தான் எட்டு எட்டு இந்த மாதிரி தான் கேட்குறாங்க. ஓகேவா? ஏற்று காட்டுதல், ஏற்று காட்டுதல் அப்படின்னா பழிப்பை சுட்டி காட்டி பேசுதல். பழிப்பை சுட்டி காட்டி பேசுதலை தான் ஏற்று காட்டுதல் அப்படின்னு சொல்றாங்க. ஏடா கூடம், ஏடா கூடம் அப்படின்னா என்ன பார்த்தோம்னா தாறுமாறு. ஏடா கூடம்னா தாறுமாறு. இந்த தாறுமாறுன்ற வேர்டு அடிக்கடி வருது. தாறுமாறு அப்படின்றதுக்கு ஒரு உருவாக்கம் இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே. ஏட்டிக்கு போட்டி, ஏட்டிக்கு போட்டினா விதண்டாவாதம் பேசுறதா ஏட்டிக்கு போட்டி. ஏட்டு சுரக்காய், அனுபவத்தோடு கூடாத கல்வி அறிவு. ஓகேவா? ஏட்டு சுரக்காய் அப்படின்றது என்னன்னா, ஒரு புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுரக்காயோட புகைப்படம், அது வந்து எப்படி நமக்கு குழம்பு வைக்க உதவாதோ அதே மாதிரி தான் ஏட்டு சுரக்காய் அப்படின்றது உதவாது, குழம்பு வைக்க உதவாது நமக்கு. அதே மாதிரி தான் அனுபவத்தோடு கூடாத கல்வி அறிவு எதுக்குமே பயன்படாது. ஒரு அனுபவத்தோடு படித்தாதான் அந்த கல்வி அறிவு. சும்மா சைன் தீட்டா காசு தீட்டான்னு படிப்போம், அதெல்லாம் எதுக்குமே தேவையே படாது. அந்த மாதிரி தான் அனுபவ அனுபவத்தோடு கூடாத கல்வி அறிவு. ஓகேவா? எட்டு படிப்பு, எட்டு படிப்பு அப்படின்றது உலக பழக்கம் இல்லாத கல்வி அறிவு. வெறும் புக்கை மட்டும் வச்சு படிக்கிறது என்னது? அது உலக பழக்கம்லாம் இல்லை, சும்மா மெமரி பண்ணிக்கிறோம். அதாவது இந்த பொட்டை மனப்பாடம் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க, ஓ ஹார்ட் பியூட்டிஃபுல் ஓ ஹார்ட் பியூட்டிஃபுல்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி சும்மா உலக பழக்கம் இல்லாத கல்வி அறிவு சும்மா படிக்கிறோம், அவ்வளோதான். அதை நம்ம அப்படியே மெமரி பண்ணி வச்சுக்கிறோம். ஆனால் அனுபவத்தோட கூடின படிப்பு தான் உண்மையான படிப்பு. அதுதான் இங்கே இது ரெண்டு இதுலையும் சொல்லியிருக்காங்க. எட்டு சுரக்காயிலையும் எட்டு எட்டு படிப்பு இது ரெண்டும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஏனல் கோணல், ஏனல் கோணல் அப்படின்னா ஒழுங்கின்மை. ஏனல் கோணல்னா கோண கோணலாக போகிறது, அது வந்து ஒழுங்கின்மை. ஒரு சீராக நேராக இருந்தால் தான் அது ஒழுங்குன்னு சொல்லுவோம். ஏனுக்கோன், ஏனுகோன் அப்படின்றது எதிரிணை பேச்சு, எதிரிடையான பேச்சு. ஏனுங்கோன் அப்படின்றது எதிரடையான பேச்சு. இந்த ஏனுங்கோ அப்படின்றது கோயம்புத்தூர் பசமாக இருக்கு. ஏனுங்கோன் அப்படின்றது எதிரடையான பேச்சு. ஏதும் கெட்டவன், ஏதும் கெட்டவன்னா பயனற்றவன். ஏப்பை சாப்பை, ஏப்பை சாப்பைன்னா பயனற்றது. ஏய்ப்பு காட்டுதல், ஏய்ப்பு காட்டுதல்னா நய வஞ்சகம் செய்தல். ஓகே. ஏழை குறும்பு, ஏழை குறும்பு அப்படின்றது ஏழை குறும்பு அப்படின்றது பேதை போல் காட்டி செய்யும் குறும்பு. ஓகே. ஏற கட்டுதல், ஏற கட்டுதல்னா உயர கட்டுதல், அடியோடு நிறுத்துதல், இதெல்லாம் தெரியும். ஏற இறங்க பார்த்தல், ஏற இறங்க பார்த்தல் அப்படின்னா மேலும் கீழும் பார்த்தல். மேலும் ஏற கீழே இறங்க, ஏற இறங்க பார்த்தல் அப்படின்னா மேலும் கீழும் பார்த்தல். ஓகே. ஏற வாங்குதல், ஏற வாங்குதல் அப்படின்னா விலகி இருத்தல், முழுவதும் விலைக்கு பெறுதல். அதுதான் ஏற வாங்குதல் அப்படின்றாங்க. ஏற வாங்குதல்னா விலகி இருத்தலாம், முழுவதும் விலைக்கு பெறுதல். ஓகே. ஏற குறைச்சல் ஏற்ற தாழ்ச்சி அப்படின்னா உயர்வு தாழ்வு. ஏற குறைச்சல் ஏற்ற தாழ்ச்சி அப்படின்னா உயர்வு தாழ்வு. ஏற்ற தாழ்வு, ஏற்ற தாழ்வுனா பெருமை ஏற்றம், சிறுமைனா தாழ்வு.
அதான் ஏற்ற தாழ்வு அப்படின்றது பெருமை சிறுமை. ஓகேவா? ஏன் எண்ணுதல், ஏன் எண்ணுதல்னா ஆபத்துக்கு உதவாத வினாவுதல். ஆபத்துக்கு உதவாத வினாவுதல் தான் வினாவுதல். ஆபத்துக்கு உதவாத வினாவுதல் தான் ஏன் எண்ணுதல் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? அடுத்தது ஐது நொய்தாக அப்படின்னு போட்டிருக்காங்க. நொய்தாக அப்படின்னு என்ன? மெலிதான, லேசான அந்த மாதிரி வரும். ஐது நொய்யாக, ஐது நொய்தாக அப்படின்னா மிக லேசான. ஓகே. ஒட்ட போடுதல் அப்படின்னா தன்னைத்தானே பட்டினி போடுதல் தான் ஒட்ட போடுதல் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? இந்த வயிற்றை கட்டுதல் அப்படின்றதும் அதுதான் வரும். தன்னைத்தானே பட்டினி போடுறது தான் வயிற்றை கட்டுதல். ஓகேவா? ஒட்டி கிரண்டி, ஒட்டிக்கு ரெண்டி. இந்த கிரண்டி அப்படின்றது ரெண்டரை தான் குறிக்கும். ஓகேவா? ஒட்டிக்கு ரெண்டி அப்படின்னா ஒன்றுக்கு இரண்டு பங்கு, ஒன்றுக்கு ரெண்டு, அதான் ஒட்டிக்கு ரெண்டி அப்படின்னு சொல்றோம். ஒட்டு கொடுத்தல், ஒட்டி கொடுத்தல் அப்படின்னா உறுதி பண்ணி தருதல். ஓகே. ஒட்டு மொத்தம், ஒட்டு மொத்தம் அப்படின்னா முழு மொத்தம். ஒட்டுவா ரொட்டி, ஒட்டுவா ரொட்டி அப்படின்னா ஒட்டு நோய், தொற்று நோய் அதான் குறிக்கும். ஓகேவா? ஒட்டுவா ரொட்டி அப்படின்னா நோய் வந்துட்டோம்னா நம்ம என்ன சாப்பிடுவோம்? ரஸ்க்கு, அந்த ப்ரெட்டு. ஓகேவா? ரொட்டின்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி அப்படியே வச்சுக்கோங்க. ஒட்டுவா ரொட்டி அப்படின்னா நோய் வந்தால் நம்ம அதான் சாப்பிடுவோம், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒட்டுவா நோய் இந்த மாதிரி இருக்குல்ல, ஒட்டுவா ரொட்டி அது மாதிரி வச்சுக்கோங்க. ஏதாவது இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒட்டுவா ரொட்டினா ரொட்டினா ஒட்டுவா ரொட்டினா ஒட்டு நோய், தொற்று நோய். ஓகேவா? அடுத்து போயிடும். ஒதுக்கு பொதுக்கு பண்ணுதல். அதாவது ஒதுக்கு பொதுக்கு பண்ணுதல் அப்படின்னா பொருளை மோசம் செய்தல், சொத்தை மறைத்து வைத்தல், அதுதான் ஒதுக்கு பொதுக்கு பண்ணுதல் அப்படின்றாங்க. இன்னும் பொருளை மோசம் செய்யறது இல்லைன்னா சொத்தை வந்து அப்படியே மறைச்சு வச்சுக்கிறது, அதுதான். ஒத்து பாடுதல் அப்படின்னா ஆமோதித்தல், ஏற்றுக்கொள்ளுதல். அதான் நிறைய அரசியல்வாதிகள் பின்னால் இருக்கிறவங்க எல்லாம் சால்ரா கேஸ்லாம் ஒத்து பாடுவாங்க. அந்த ஒத்து பாடுதல் அப்படின்றது ஆமோதித்தல், ஏற்றுக்கொள்ளுதல். ஓகேவா? ஒத்துழைத்தல், ஒத்துழைத்தல்னா பலரோடு உளமொத்து உழைத்தல், பலரோடு உளமொத்து உழைத்தல். ஓகேவா? இங்கே ஒத்து உழைத்தல் தானே வந்திருக்கு. ஒத்து பிளஸ் உழைத்தல் அப்படின்னா பலரோடு ம உளமொத்து உழைத்தல். ஓகே. ஒத்து கொடுத்தல், ஒத்து கொடுத்தல் அப்படின்றது பொறுப்பேற்றல், கணக்கு கட்டு வகை சொல்லுதல், கணக்கு கட்டு வகை சொல்லுதல், அதுதான் ஒத்து கொடுத்தல் அப்படின்றது. ஒரு காலில் நிற்றல் அப்படின்னா விடாப்புடியா நிற்கிறது, எனக்கு இது வந்தாலே வரணும், இது தந்தாலே தரணும் அப்படின்னு ஒரு காலில் நிற்றல், விடாப்புடியா நிற்றல். ஓகேவா? பெரியவங்களாம் சொல்லுவாங்க, ஏன் ஒரு காலில் நிற்கிற அப்படின்னு. ஒரு காலில் நிற்கிறான் அப்படின்னு. அதுக்காக ஒரு காலில் நிற்க போறான், ஒரு காலில் நிற்க மாட்டான், ரெண்டு காலில் நிற்பான். ஓகேவா? விடாப்புடியா இருத்தல். ஓகேவா? ஒரு கை பார்த்தல், ஒரு கை பார்த்தல், நீ நானும் அவனை ஒரு கை பாத்துறேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதாவது வெல்ல முயலுது, வென்றுட்டான்ல வெல்ல முயல்றான், வெற்றி பெறுவான். ஓகேவா? ஒரு கையா இருத்தல்.
அது ஒரு கையாக இருத்தல் அப்படின்னா எதிர்கட்சிக்கு பகைமையாய் ஒற்றுமையாக இருத்தல். ஒரு கட்சியில தான் இருக்காங்க, எதிர்கட்சிக்கு தான் பகைமையாக இருக்கான், தன்னோட கட்சியில ஒற்றுமையாக இருக்கான். ஒரு கையாக இருத்தல் அப்படின்னா எதிர்கட்சிக்கு பகைமையாய் ஒற்றுமையோடு இருத்தல். ஒரு சொல் வாசகன். ஒரு சொல் வாசகன் அப்படின்னா சொற்பிறழாதவன். அதாவது ஒரு சொல் வாசகன் அப்படின்றது சொன்ன சொல்ல பிளற மாட்டேன், நான் சொன்னது அப்படி நடக்கும், அதுதான் ஒரு சொல், சொல் பிறழாதவன். ஒரு தலை. ஒரு தலைனா ஒரு பக்க சார்பு, அதாவது ஒரு சார்பு, ஒரு பக்கமே நம்ம பேசிக்கிட்டு இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு நாள் அப்படின்னா நாள் செல்ல செல்ல, இன்னைக்கு ஒரு நாள் நாளைக்கு ஒரு நாள் போயிட்டே இருக்கும். அதான் ஒரு நாளைக்கு ஒரு நாள் அப்படின்றது நாள் செல்ல செல்ல. ஒரு போக்காய் போதல் அப்படின்னா திரும்பி வராது போதல். ஒரு மடை செய்தல். ஒரு மடை செய்தல்னா ஒரு முகமாக்குதல், ஒரு முகமாக பேசுதல் அப்படின்னா எல்லோருக்கும் ஒரே படையை பேசுறது தான் ஒரு முகமாக பேசுறது அப்படின்றது. ஒரு வழிப்படுதல். ஒரு வழிப்படுதல்னா ஒற்றுமை, ஒற்றுமைப்படுதல். ஒரு வழிப்படுதல் அப்படின்றது ஒற்றுமைப்படுதல். ஒளி மறைவு. ஒளி மறைவு அப்படின்றது ரகசியம், அருமறை. இந்த அருமறையை கொடுத்து கூட ஒளி மறைவுன்னு கேட்கலாம். ஒளிமறை கொடுத்துட்டு இங்கே அருமறை கொடுத்தா டஃப்பாக தான் இருக்குது. இது கொஞ்சம் வாசிங்க. ஒளிமறை அப்படின்றது மறை, அருமறை. ஓகேவா? ஒளி மறைவு, அருமறை. ஓகே. ஒற்றை கண்ணன் அப்படின்னா, ஒற்றை கண்ணன்னா ஒரு பக்கம் சரிந்த பார்வையாளர். ஒற்றை கண்ணன் அப்படின்னு சொல்றவங்க ஒரு பக்கம் சரிந்த பார்வையாளர்கள், இங்கிட்டு பார்க்குறாங்கன்னே தெரியாது. அடுத்து பத்திரமா. ஒன்றுக்கு மற்றவன் அப்படின்னா ஒன்றுக்கும் மற்றவன் அப்படின்றத ஒன்றுக்கு மற்றவன் போட்டிருக்காங்க, பயனற்றவன். ஓகேவா? ஒன்று கூடுதல் அப்படின்னா ஒன்றாய் சேர்தல், ஒற்றுமைப்படுதல். ஒன்று கொத்தையாதல். ஒன்று கொத்தையாதல் அப்படின்னா அரை குறையாதல். ஒன்று மற்றவன் அப்படின்னா வறிஞன். இந்த ஒன்று மற்றன் மற்றவன் அப்படின்றது, இந்த ஒன்று மற்றவன் அப்படின்றது வறிஞன் அப்படின்றது குறிக்கும். இப்போ இதை மட்டும் நல்லா பார்த்துங்க. வறிஞன் அப்படின்றத ஒன்று மற்றவன் அப்படின்றது குறிக்கும். வறிஞன் அப்படின்றது வறியவன், அதாவது ஒரு பொருளுமே இல்லாமல் ஏழ்மையாக இருக்கிறவன் தான் வறிஞன் அப்படின்னு குறிக்கும். அதான் ஒன்று மற்றவன். ஒன்று பாதி. ஒன்று பாதினா ஒன்றில் பாதி ஒன் பை டூ. ஓகேவா? ஒன் பை டூ அப்படின்னா ஏறக்குறைய அது பாதி தான். ஓட வைத்தல் அப்படின்னா உறுதிப்படுத்துதல், புலமிடுதல், புடமிடுதல். ஓகேவா? புடமிடுதல், உறுதிப்படுத்துதல், அதுதான் ஓட வைத்தல் அப்படின்றான். ஓடி ஆடி பார்த்தல். ஓடி ஆடி பார்த்தல்னா பெரும் முயற்சி எடுத்தல். இதுல வந்து ஓடி ஆடி பார்த்தோம்ப்பா ஒன்றும் முடியல, ஒன்றும் பெரும் முயற்சி எடுத்து முடியாமல் போயிடுச்சு, அதுதான் சொல்லுவேன். ஓட்டை சாட்டை அப்படின்னா பயனற்றது. ஓட்டை உடைசல் அப்படின்னா சிதைந்த பண்டங்கள். இந்த ஓட்டை உடசலை தான் ஈயம் பித்தளைக்கு போடுவோம். அந்த ஓட்டை உடைசல் அப்படின்றது சிதைந்த பண்டங்கள், உடைந்து போன பொருட்களை தான் சிதைந்த பண்டங்கள்.
ஓட்டை வாயன் அப்படின்னா அவன் வாயில் ஏதாவது உளறிட்டே இருப்பான். மறையினை வெளிப்படுத்துவான். அதாவது நம்ம அவன்கிட்ட சொன்னதை அவன் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு போயிடுவான், ஊருக்கு மைக் போட்டுருவான். அதுதான் ஓட்டை வாயன் அப்படின்றது, மறையினை வெளிப்படுத்துவது. சீக்கிரட்டே அவன் சொல்லக்கூடாது. ஓகேவா? அடுத்து என்ன போட்டிருக்காங்க? ஓட்டம் காட்டுதல். ஸோ ஓட்டம் காட்டுதல் அப்படின்றது ஓடுவது போல் நடித்தல். ஓடுவது போல் நடித்தலை தான் ஓட்டம் காட்டுதல் அப்படின்றது.
இந்த வீடியோவுக்கான பிடிஎஃப் வந்து என்னோட டெலிகிராம் சேனல் கொடுத்துருக்கேன். டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. முன்னால் உள்ள பார்ட் ஒன் வீடியோ பார்க்காதவங்க அதையும் பார்த்துருங்க. நன்றி தோழா.